உங்களுக்கு அஷ்டம சனின்னு சொல்லிட்டு எவ்வளோ பெரிய சனி தோஷம் இருந்தாலும் இந்த கோயில் நீங்க போயிடும். இந்த கோயிலோட மிகப்பெரிய சிறப்பம்சமே அதுதான். இருநூத்தி எழுபத்தி நாலு தேவார ஸ்தலத்துல பாடல் பெற்ற ஒரு மிகப்பெரிய புண்ணிய ஸ்தலம் தான் சிவன் ஸ்தலம். பார்த்தீங்கன்னா அகஸ்திய மாமுனிவர் வந்து வந்த சிவன் ஸ்தலம். அகஸ்தியர்கள மாசித்தன் சொல்லப்படுகின்ற அகஸ்திய முனிவர், சரிங்களா? அகஸ்திய முனிவர் வழிபட்ட ஒரு சிவலிங்கம் இருக்கு. சிறப்பம்சம் இங்க பாத்தீங்கன்னா இது நாகலிங்க மரம், சரிங்களா? நாலு விக்கிரகங்களையும் ஒரே இடத்துல நின்று வழிபடக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஸ்தலம் தாங்க. சரி, கல்லாலான நடராஜர் பெருமான் இருக்காங்க. மெத்த சிவன் இடமே பாருங்க. இங்க வந்து ஒரு மண்டபம் இருந்திருக்கு. அதாவது நம்ம அந்த சாமி, ஏன்னா அஷ்டம சனி நம்ம திருநள்ளாருக்கு ஈடான ஒரு சிவன் கோயில், சரிங்களா? ஆன்மீக நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம போய்கிட்டு இருக்க கோவில் உலகின் ஒரே அஷ்டம சனி பரிகார கோயிலுக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கிலிருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவில் எட்டயத்தளிங்கிற ஒரு கிராமத்தில் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த ஊர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சிறப்பம்சம் வாய்ந்த ஊர் தான். ஸ்ரீ அகத்தீஸ்வரர் திருக்கோயில் செல்லும் வழி. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கோயிலுக்கு இந்த வழியாக தான் போகணும். நம்ம ஊருக்குள்ளே இப்போ போயிட்டுருக்கோம். இங்கே பாருங்கள், இங்கே ஒரு போர்டு வச்சுருக்காங்க, கோயிலோட போர்டு. கோயில் பார்த்தீங்கன்னா காலைல ஏழு மணிலேருந்து மதியம் ஒரு மணி வரையும், அப்புறம் மாலை நாலு மணிலேருந்து இரவு ஒம்பது மணி வரையும் கோயில் திறந்துருக்கும். இந்த டைம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க குளம் பார்த்தீங்கன்னா இக்கோயிலோட குளம் தான். இந்த குளத்தில் தான் பார்த்தீங்கன்னா அகஸ்திய மாமுனிவர் நீராடிட்டு போய் சிவபெருமானை வழிபட்டிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் ஒவ்வொரு சிறப்பம்சம் இருக்குது. நான் எல்லாத்தையும் நான் கோயிலுக்குள்ளே போய் சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி பாருங்கள் எத்தனை நாகேஸ்வரர் சிலைகள் இருக்குன்னு. என்ன சாமி உருவம்னு தெரியல. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, ஆன்மீக நண்பர்களுக்கு ஒரு மிகப்பெரிய வணக்கங்க. இன்னைக்கு நம்ம வந்திருக்க ஊர் பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுக்கால உள்ள எட்டயத்தளிங்கிற ஒரு கிராமத்துக்கு தாங்க வந்திருக்கோம். ஏன்னா இது ஒரு மிகப்பெரிய ஒரு சிவன் ஸ்தலம். இந்த சிவன் ஸ்தலம் பார்த்தீங்கன்னா அகஸ்திய மாமுனிவர் வந்து வந்த சிவன் ஸ்தலம். அது மட்டும் இல்லைங்க, அஷ்டம சனி உள்ளவங்களுக்கு அந்த தோஷத்தை நீக்கிற ஒரு மிகப்பெரிய சிவன் ஸ்தலங்க. அது மட்டும் இல்லை, நிறைய சிறப்பம்சம் சொல்லலாம். ஏன்னா நம்ம திருநள்ளாறுலாம் போகிறோம், சரிங்களா? திருநள்ளாறுக்கு ஒரு இணையான ஒரு மிகப்பெரிய சிவன் ஸ்தலங்க. இது மட்டும் இல்லாமல் ஒரே இடத்துல இருந்து நவகிரகங்கள், நந்தி பெருமான், அம்மன், அப்புறம் சிவபெருமான் நாலு விக்கிரகங்களையும் ஒரே இடத்துல நின்று வழிபடக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஸ்தலம் தாங்க, சரிங்களா? இந்த ஸ்தலத்துக்கு வந்திருக்கிறது எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு, சரிங்களா? கோயிலுக்குள்ள போயிட்டு நம்ம என்னென்ன சிறப்பம்சம் இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம், சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ள போலாமா? போலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கோயிலுக்குள்ளே வந்தாச்சு. ஆனால் கோயிலுக்குள்ளே வர்றதுக்கு முன்னாடி இங்கே பாருங்கள், ஒரு பாலடைஞ்ச ஒரு பில்டிங் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு அந்த காலத்தில் மண்டபங்கள்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மண்டபங்கள் தான். இங்கே பாருங்கள். போ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப பயமாக இருக்கு. ஐ சாரி, பாருங்க. எனக்கு தெரிஞ்சு பராமரிக்கப்பட நம்மளோட வரலாறு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மறந்துக்கிட்டு இருக்கிறது தான் உண்மை. ஏன்னா என்னென்ன இருக்குன்னு தெரியல. இங்கே பாருங்க, ஃபுல்லாக வௌவால் தான். இங்கே வந்து ஒரு மண்டபம் இருந்திருக்கு. அதாவது நம்ம இந்த சாமிகள்லாம் வச்சுருப்பாங்க, ஒரு அறைகள்னு சொல்லுவாங்கள்ல, அந்த இது. ஃப்ரெண்ட்ஸ் ஓகே, நம்ம சிவபெருமானையும் நம்ம சாமியை வழிபட்டு வந்துடுவோம். ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே நம்ம கோயிலுக்குள்ளே வந்தாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு மேலேயே ரொம்ப பழமை வாய்ந்த சிவாலயம் தான். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு சிவாலயத்துக்கு நம்ம வந்து நம்ம சிவபெருமான் வழிபடணும்னா நம்ம ரொம்பவே கொடுத்து வச்சுருக்கணுங்க. இதுதான் தீபம் ஏற்றி வழிபடுற இடம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா தீபம் ஏற்றி வழிபட்டால் கலப்பிர தோஷம், சனி தோஷம் எல்லாமே நீங்கி போயிடும். அதுக்காக தான் பார்த்திங்கன்னா தீபம் ஏற்றி வழிபட்டிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கோயிலுக்குள்ள வந்தாச்சு. ரொம்ப அற்புதமாக இருக்குது. நாங்கள் உங்களுக்கு ஃபுல்லாக நான் காட்டியிருப்பேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான தூண்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலில் ஒரு மிகப்பெரிய சிறப்பம்சம் என்னென்னா, நம்ம இந்த இடத்துல நின்று வழிபட்டால் நந்தி பெருமான், நவகிரகங்கள், அம்மன், சிவபெருமான் சொல்லிட்டு நாலு விக்கிரகங்களும் ஒரே இடத்துல தெரியுங்க. சரிங்களா? அந்த அற்புதத்தை இப்போ நீங்கள் பார்க்க போறீங்க. வாங்க பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நந்தி பெருமான், நவகிரகங்கள், அகிலாண்டேஸ்வரி அம்மன், அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா சிவபெருமான். நவகிரகங்கள். இந்த நவகிரகங்களில் பார்த்தீங்கன்னா ராகுவோட பார்வை சனியை நோக்கி அப்படி திரும்பி இருக்கிறனால நம்மளுக்கு இந்த கோயிலில் வந்து நீங்கள் சிவபெருமானை வழிபடுறதுனால உங்களுக்கு அஷ்டம சனின்னு சொல்லிட்டு எவ்வளோ பெரிய சனி தோஷம் இருந்தாலும் இந்த கோயில் நீங்க போயிடும். இந்த கோயிலோட மிகப்பெரிய சிறப்பம்சமும் அதுதான். சரி சரிங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், கோயிலுக்கு வந்தால் என்னென்ன பண்ணணும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ளெக்ஸ் வச்சுருக்காங்க. அப்படியே இங்கே பாருங்கள், கோயிலோட வரலாறை பற்றி வைக்கப்பட்டுள்ள ஃப்ளெக்ஸ் இது. நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன், அகஸ்திய மாமுனிவர் வந்து வழிபட்ட ஒரு ஸ்தலம்னு.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், ஒரு இடத்துல எத்தனை தூண்கள் இருக்குன்னு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த உருவச்சிலை பார்த்தீங்கன்னா தொண்டை மண்டலத்தை ஆண்ட காளிங்கராய மன்னனோட உருவச்சிலை தான். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், அகஸ்தியர் பாடல், அகஸ்தியர் முனிவரால் பாடல் பெற்ற பாடல்கள்லாம் எழுதியிருக்காங்க. இங்கே பாருங்கள், பொல்லா பிள்ளையார். இங்கே பாருங்கள், நால்வர் துதி, திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தர் மாணிக்கவாசகர், அகிலாண்டேஸ்வரி அம்மன். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், அகிலாண்டேஸ்வரி அம்மனுக்கு வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோயிலில் இன்னொரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இங்கே புதுக்கோட்டை மாவட்டத்தில் திருச்சிற்றம்பலம் சொல்லிட்டு பேராவூரணி பக்கத்தில் ஒரு ஊர் இருக்குது. அங்கேயும் அதுக்கப்புறம் இங்கே எட்டயத்தளியில் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் பார்த்தீங்கன்னா கல்லாலான நடராஜர் பெருமான் இருக்காங்க. மித்த சிவன் கோயில்லாம் பார்த்தீங்கன்னா ஐம்பது நாளாக நாளாக நடராஜர் பெருமான் இருக்காங்க. நான் முன்னாடியே பார்த்து காட்டியிருப்பேன். அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு அகிலாண்டேஸ்வரி அம்மன் இருக்காங்க. சரிங்களா? ஒரு சிறப்பு வசம் வாய்ந்த கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு வழிபட வேண்டிய ஒரு மிகப்பெரிய புண்ணியஸ்தலம் தாங்க இது. சரிங்களா? ஃப்ரெண்ட், வாங்க நம்ம சிவபெருமானை வழிபட்டு வந்துடலாம். சிறப்பம்சம் மேலே சிறப்பம்சமாக இருக்குது. ஏன்னா இந்த கோயில் பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபத்தி நாலு தேவார ஸ்தலத்தில் பாடல் பெற்ற ஒரு மிகப்பெரிய புண்ணியஸ்தலம் தான். மாணிக்க வாசகர் வந்து இந்த கோயிலில் தேவார பாடல் பாடப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா ரெண்டு அகிலாண்டேஸ்வர அம்மன் இருக்காங்க. முன்னாடி ஒரு அகிலாண்டேஸ்வர அம்மனை காட்டியிருப்பேன். இப்போ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இன்னொரு அகிலாண்டேஸ்வர அம்மன் இருக்காங்க.
ஃப்ரெண்ட்ஸ், அது மட்டும் இல்லாமல் ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இப்போ நீங்கள் பார்க்குற சிவபெருமான் பார்த்தீங்கன்னா காளிங்கராயா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மன்னர் இருந்திருக்காரு. அந்த அந்த மன்னர் வழிபட்ட சிவபெருமான் தான் இவங்க. அது இல்லாமல் சித்தர்களுக்கெல்லாம் மா சித்தன் சொல்லப்படுகின்ற அகஸ்திய முனிவர், சரிங்களா, அகஸ்திய முனிவர் வழிபட்ட ஒரு சிவலிங்கம் இருக்குது. அதை நம்ம ஐயர்கிட்ட கேட்டு பார்ப்போம். ஏன்னா பார்த்தீங்கன்னா அகஸ்தியர் முனிவராலேயே பார்த்தீங்கன்னா வழிபட்டு ஒரு மண்ணை பிடிச்சி வந்து வழிபட்ட ஒரு சிவலிங்கங்க. ரொம்ப ரொம்ப ஒரு மிகப்பெரிய ஒரு பாக்கியம். அதை நம்ம பார்த்துட்டோம்னா ரொம்ப சக்தி. ஐயர்கிட்ட கேட்டு வைப்போம், சரிங்களா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து கோயில் உள்பிரகாரத்தில் என்னென்ன சிறப்பம்சம் இருக்குன்னு சொல்லிட்டேன், சரிங்களா. இப்போ கோயில் வெளிப்பிரகாரத்தில் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம், சரிங்களா. அப்படியே சுற்றி ஒரு டைமாக ஃபுல்லாக பார்த்துடலாம், சரிங்களா. வாங்க பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்குறது அகஸ்திய முனிவர் வழிபட்ட சிவலிங்கத்தின் மாதிரி வடிவம் தான். அந்த சிவலிங்கம் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி வடிவில் தான் இருக்கும். ஐயர் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான பரிகார பூஜையில் இருக்கிறனால நம்மளால் அதை ஃபோட்டோ எடுக்க முடியல. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கோயிலோட உட்பிரகாரத்தை பார்த்தாச்சு. இப்போ கோயிலோட வெளிப்பிரகாரத்தில் என்னென்ன அற்புதங்கள் இருக்குன்னு வாங்க பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம திருநள்ளாரை விட ரொம்ப சக்தி வாய்ந்த அகஸ்தியர் கோவில் தாங்க இது. அதாவது உலகின் ஒரே அஷ்டம சனி பரிகார கோவில் இந்த கோயில் மட்டும்தாங்க. இவ்வளோ சிறப்பம்சம் வாய்ந்த கோயிலை நம்ம கண்டிப்பாக பராமரிக்கணும், போற்றி பாதுகாக்கப்படணும். நான் ஒவ்வொரு வீடியோலையும் சொல்லிக்கிட்டு இருக்கிறது தான், சரிங்களா. இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு திருப்பணி வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குன்னு சொன்னாங்க. அது இன்னும் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகலை. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் கல்வெட்டுகள். இந்த கல்வெட்டுகள்லாம் பார்த்தீங்கன்னா தொண்டை மண்டல காளிங்கராய மன்னரோட கல்வெட்டுகள் தான். கல்வெட்டு தெரியுதா? நிறைய கல்வெட்டு இருந்திருக்கு. கோயில் வந்து பராமரிப்பு வேலை நடந்து ரொம்ப டேமேஜ் ஆனால அந்த இதெல்லாம் எடுத்துட்டாங்க. இங்கே பாருங்கள், கோயில் வெளிப்பிரகாரம் ரொம்ப அற்புதமாக இருக்குது. இங்கே பாருங்க, அந்த காலத்து கட்டிடக்கலைங்கிறது நம்ம பார்க்கும் போதே தெரியுது உங்களுக்கு. ஃப்ரெண்ட், கோயில் வெளிப்பிரகாரத்தில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு விநாயகர் இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சப்த நாத கன்னிகள்னு சொல்லப்படுகின்ற அம்மன்கள் சிலை, குரு தட்சிணாமூர்த்தி. அடுத்தது அப்படியே நம்ம வந்தால் இங்கே ஒரு விநாயகர் பெருமான் இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், கோயிலில் திருப்பணி வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. அஷ்டம ஐஸ்வர்ய பெருமாள். இந்த பெருமாளை நீங்கள் வழிபட்டதுனால உங்கள் வீட்டில் பண கஷ்டம் ஏதாச்சும் இருந்தால் நீங்கும். ஹரிஹரன் சுவாமிகள்.
ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து தமிழ் கடவுள் முருகன். ஃப்ரெண்ட்ஸ், பிரம்மா. ஃப்ரெண்ட்ஸ், அது மட்டும் இல்லாமல் கோயில் நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன், ரொம்ப பாழடைஞ்சிருக்கு. இப்போ தான் கட்டுமான வேலைகள் கொஞ்சம் கொஞ்சமாக பொருளுதவி நன்கொடை கொடுத்து இந்த கோயிலில் இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா வேலைப்பாடுகள் நடந்துகிட்டு இருக்கு. வாங்க நம்ம சண்டிகேஸ்வரர் ஐயாவும் துர்க்கை அம்மனையும் வழிபட்டு வந்துடுவோம். ஃப்ரெண்ட்ஸ், துர்க்கை அம்மன், துர்க்கை அம்மனுக்கு நேராக பார்த்தீங்கன்னா நம்ம சண்டிகேஸ்வரர் ஐயா இருக்காங்க. நம்ம சண்டிகேஸ்வரர் ஐயா மாதிரி நம்ம சிவபெருமான் சிவபக்தனாக வரணும். ஏன்னா சண்டிகேஸ்வரர் ஐயாவோட சிவபக்தி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். நான் முன்னாடி ஒரு வீடியோலேயே சொல்லியிருப்பேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கல்வெட்டுகள் என்னோட பற்றிய கல்வெட்டுகள் ஃபுல்லாக தெரியுதுங்களா? இருங்க, இங்கே இருக்குது, இந்த ஓரத்துலலாம் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சண்டிகேஸ்வரர் ஐயாயும் துர்க்கா அம்மனையும் வழிபட்டாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இது நாகலிங்க மரம், சரிங்களா? இந்த இந்த நாகலிங்க மரத்தை சிறப்பம்சம் ஒன்று மட்டும் இல்லைங்க, நிறைய சிறப்பம்சம் இருக்கு. ஏன்னா இந்த நாகலிங்க மரம் பார்த்தீங்கன்னா கோயிலோட பாதுகாப்பாக அந்த காலத்தில் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இந்த நாகலிங்க மரம் உங்களுக்கு எப்பேற்பட்ட புண் பிரச்சனை, எப்பேற்பட்ட உடம்புல தீராத பிரச்சனைகள் இருந்ததுன்னா தீர்ந்து போயிடும். இந்த மரத்தோட பட்டை வேர்கள் அரித்து நம்ம தடவுனா, ஏன்னா அவ்வளோ ஒரு சிறப்பு சேர்ந்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த நாகலிங்க மரத்துல பூ இல்லை, பூ இருக்கும். நம்ம இந்த டைம்ல பார்த்தீங்கன்னா பூ இல்லை. அந்த பூ நாகலிங்க மரம் பூ பார்த்தீங்கன்னா சிவலிங்கம் இருக்குங்களா, அந்த சிவலிங்கம் மாதிரி இருக்கும், சின்னதாக அழகா இருக்கும். உங்களுக்கு நான் அந்த ஃபோட்டோ தான் நான் போடுறேன், அதை பாருங்க, சரிங்களா? ஃப்ரெண்ட்ஸ், நாகலிங்க பூவோட புகைப்படம் தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நாகலிங்க மரம் நீங்கள் அவ்வளோ சீக்கிரத்தில் எங்கேயுமே பாத்திர முடியாதுங்க, சரிங்களா? நூற்றுல நம்ம ஒரு ரெண்டு மூணு கோயிலெல்லாம் இருக்கும் இந்த நாகலிங்க மரம், சரிங்களா? ஏன்னா அவ்வளோ பவர் வாய்ந்த, அவ்வளோ சிறப்பு அம்சம் வாய்ந்த இந்த நாகலிங்க மரம் நம்ம அகஸ்திய மாமுனிவர் வந்து வழிபட்ட ஸ்தலத்துல இருக்குன்னா ரொம்பவே ஒரு மிகப்பெரிய இதாங்க, சரிங்களா? அந்த மரத்தை நான் அப்படியே நான் ஃபுல்லாக காமிக்கிறேன் பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப எனக்கு கவலையாக இருக்குங்க. பாருங்கள், கோயில் கோபுரங்கள்லாம் பாருங்கள் எந்த மாதிரி நிலைமையில் இருக்குன்னு. ஏன்னா இந்த கோயிலில் சிறப்பம்சம்னு சொன்னால் ஒன்று ரெண்டு இருக்கலாம், ஆனால் கோயில் ஃபுல்லையும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சிறப்பம்சம்தான். சரிங்களா? இங்கே பாருங்கள், வெளிப்பிரகாரம் பாருங்கள், அந்த செ செவர்கள்லாம் எப்படி இருக்குன்னு. அப்படியே நம்ம இங்கிட்டு வந்துட்டா பைரவரும் சூரிய பகவான் இருக்காங்க, வழிபட்டு வந்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், பைரவ வழிபட்டுட்டு நம்ம சூரிய பகவானை வழிபட போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், கோயிலோட உட்பிரகாரம், கோயிலோட வெளிப்பிரகாரத்தில் என்னென்ன இருக்குது, என்னென்ன சிறப்பம்சம் இருக்குது, யார் யாரெல்லாம் வரலான்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்ச அளவு நான் ஓவராக கவர் பண்ணிட்டேன். அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்க ஒரு புக்கு இருக்குது, சரிங்களா? இந்த புக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோயிலோட திருத்தலத்தில் தந்தாங்க. இந்த கோயில் இந்த புக்கில் வந்து என்னென்ன இங்கே பாருங்கள், இந்த இந்த புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி என்னென்ன சிறப்பம்சம் இருக்குன்னு சொல்லிட்டு நான் வீடியோக்கு பின்னாடி போடுறேன், சரிங்களா? இந்த வீடியோ எனக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய வீடியோவாக இருக்கலாம், இல்லைன்னா சின்ன வீடியோவாக இருக்கலாம். ஏன்னா இதில் சிறப்பம்சம் நம்ம ஒவ்வொன்றா போடுறேன், அப்படியே பொறுமையாக நின்று படிங்க, சரிங்களா? உங்களை கை கூட்டு கெண்டிக்கிறேன். அது இல்லாமல் இந்த கோயிலோட நிலைமை பார்த்தீங்கன்னா ரொம்பவே கவலை அளிக்கிற நிலைமை இருக்குது. ஏன்னா அவ்வளோ சிறப்பம்சம் கோயில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பாழடைஞ்சிருக்கு. உங்களால் முடிஞ்ச அளவு இந்த கோயிலுக்கு வந்து உங்களால் முடிஞ்ச காணிக்கையெல்லாம் தாங்க, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் உங்களால் முடிஞ்ச அளவு இந்த கோயிலுக்கு வாங்க. சிவதொண்டு உழவார பணி பண்ணுறது அவ்வளோ எளிது கிடையாது, சரிங்களா? இந்த கோயிலுக்கு நம்ம வந்திருக்கோன்னா சிவபெருமான் ஆசீர்வதிச்சு தான் வந்துன்னு நான் ஃபுல்லாக நம்புகிறேன், சரிங்களா? நமக்கு தெரிஞ்ச வரலாறு தெரியாத வரலாறு பற்றி ஊர் மக்கள் இல்லைன்னா ஐயா இருந்தால் கேட்டு பார்க்கலாம், சரிங்களா? வாங்க பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோயிலுக்கு அகத்தீஸ்வரர்னு பேர் வர காரணம் அகஸ்திய முனிவர் வந்து சிவபெருமானை வழிபட்டனால இக்கோயிலுக்கு அகத்தீஸ்வரர் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வந்திருக்கு. இந்த பேர் வந்து பார்த்தீங்கன்னா காளிங்கராய மன்னர் வந்து பேர் வச்சிருக்காங்க. இங்கே பாருங்க, ஒரு சின்ன நடராஜர் சிலை இருக்கு. ரொம்ப பக்தியாக இருக்கு. இங்கே பாருங்க, கோயிலில் வைக்கப்பட்டுள்ள புகைப்படங்களும் கோயிலில் வைக்கப்பட்டுள்ள சிலைகளும். ரொம்ப முக்கியமான விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். கலப்பிர தோஷம் உள்ளவங்க அவங்க ஜாதகத்தை எடுத்து அகிலாண்டேஸ்வரி அம்மன் பாதத்தில் வச்சு வழிபட்டு அதுக்கப்புறம் சிவபெருமானை வழிபட்டா நாற்பத்தெட்டு நாளில் கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கண்டிப்பாக கல்யாணம் நடக்கும். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு பரிகார ஸ்தலங்க. ஏன்னா எல்லாமே கண்டிப்பாக வந்து வழிபடக்கூடிய ஒரு மிகப்பெரிய சிவன் ஸ்தலம் தான்.
ஃப்ரெண்ட்ஸ், இக்கோயிலோட திருத்தல புக்கு உங்களுக்கு வேணும்னா எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைனா என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி கொடுக்குறேன், அதில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோயிலோட உட்பிரகாரம், இந்த கோயிலோட வெளிப்பிரகாரம் எல்லாத்தையும் நான் சொல்லிட்டேன். அது இல்லாமல் இந்த கோயிலோட என்னென்ன சிறப்பம்சம் இருக்குன்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டேன். ஏன்னா அஷ்டம சனி நம்ம திருநள்ளாருக்கு ஈடான ஒரு சிவன் கோயில், சரிங்களா? இந்த கோயிலில் என்னென்ன சிறப்பம்சம், இந்த கோயில் ஏன் இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டேன். சாரி கைஸ், கடைசியாக ஐயர் பேசுகிறேன்னு சொல்லிட்டு நான் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன். கடைசியில் பார்த்தீங்கன்னா ஐயர் வந்து ஒரு முக்கியமான வேலையில் இருக்காங்க, அதாவது பரிகார இதில் இருக்காங்க, அதனால் பேச முடியல. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன், சரிங்களா? நம்ம ஒரே கோயில் வீடியோலாம் எடுத்தாச்சு. மறக்காம நெக்ஸ்ட் கோயில் வீடியோ நம்ம சேனலில் வந்துகிட்டே இருக்குங்க. மறக்காம அதுக்கு சக்தி டிடிஆர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க, சரிங்களா? வீடியோ முடிச்சுக்கலாமா? வீடியோ முடிச்சுக்கலாம். பாய்.